மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வலம்.
மூணு முடிச்சு போட ஒருத்தன் ஓடி வருவாண்டி.
நீ பார்த்து என்ன கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டேண்டி.
நான் பார்த்து பணத்து சேல நீ கேட்டவே
நீ கேட்ட வேலை நினைச்சத போல தருவேண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு அது புருஷ வரட்டுமே அடியம்மாடி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஆசைப்படி புருஷன் கிடைக்கட்டும், ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
பார்த்தா ஊர் மயங்கும் இல்ல
இந்த மாப்பிள்ளை
கையும் அழகு காலும் அழகு
கட்டழக தாண்டி
பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு புள்ள கொடுப்பேண்டி.
மழையோடு மேலும்
நிகழ்ந்த
நினைச்சது போல முடிப்பேண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அம்மாடி
இதுதான் காதலா அடராமா
இது என்ன வேகமோ நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணு ரெண்டு தாடா ஆலோ போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம்.
ஒரு கூரக்கேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
அம்மாடி
இதுதான் அதான்.
கோவப்படுற மாதிரியே நடிப்பேன்.
என்ன கோவப்படுற மாதிரி நடிக்கிறாய? ஆமா பாக்கிட்ட எப்ப வர பின்னாடியே தெரிஞ்சுக்கு.
முன்னாடி தெரியவா?
ஐயோ
என்னடி
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் செல்லம்.
நான் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடாம நான் இன்னைக்கு சாப்பிட்டுருக்கேன்.
ஐயோ எம்புட்டு அழகா இருக்காரு.
நான் அழகுன்னு ஊருக்கே தெரியுமே.
கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கு.
கருப்பா இருக்கனா அடி குருட்டு குக்கரு. நான் செவப்பால இருக்கேன்.
ஐயோ உங்களை பார்த்தா எனக்கு ஆசையா வருது.
எனக்கு என்ன ஆசை ஆசையா வருது?
நான் உங்களைத்தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
நானும் உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டேன்.
போயாங்கிட்டு நீ எதுக்கு என்னை நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டேன், பின்னாடியே மோந்து மோந்து பார்த்துக்கிட்டேன். நீ ஏன் வந்த? எப்ப ஏன் வந்த நீனு?
நான் எப்ப வந்தனா?
ஆ
அப்ப இவ்வளவு நேரம் நீ என்கிட்ட பேசலையா?
ஏன் நீ எப்ப வந்த நீனு?
அப்படி யாரும் பேசுற மாதிரி ஆள் இல்லை இங்க. ஏய் உண்மையை சொல்.
ஏய், என்ன உண்மையை சொல்லுன்னா நான் என்ன ஒண்ணு?
என்கிட்ட நல்லா பேசுனேன்,
ஏய், உன்கிட்ட நான் பேசவே இல்லை.
அப்புறம் முறைச்சு பேசுறேன்.
ஏய், நான் எப்ப பேசுனேன்?
அடி பேய் பிடிச்ச சிரிக்கி,
உங்களை நம்பித்தான் நான் இருக்கேன்.
நானும் நம்பித்தான் இருக்கேன்
வாழ்ந்தா நான் உங்க கூட மட்டும்தான் வாழுவேன்.
அப்படின்னு தான் சொல்றேன், வாழ மாட்டேங்கிற.
நீ செத்துரு போய், நான் வாழ்ந்தா உங்க கூட.
உன்னையும் கூட்டிட்டு தான் போவேன்.
நான் உங்க மேல எவ்வளவு ஆசையா இருக்கேன் தெரியுமா?
எனக்கு தாண்டி கண்ணு ஆசை இருக்கு.
இந்த மூதேவியை போட்டு தள்ளிட்டு உங்க கூட வர போறேன். உங்க ஏய், நீ ஏன் வந்த?
சொல்லு, எந்த முதியவை பொறுத்தலனும் இப்பவும் என்கிட்ட இல்லையா? அப்ப நீ யார்கிட்ட?
பாருங்க எப்படி நிப்பாட்டி இருக்காப்லன்னு. நல்லா பாரியா பாரியா, எப்படி தூக்கி நிக்க பாட்டி.
அது அந்த பையன் விட்டு ஜாமியா,
யாட்டு ஜாமானோ தூக்கி இருக்காப்லையா இல்லையா? அந்த பேசுங்க.
அது அவருக்கு
நீங்க யாட்டு ஜாமானையா தூக்கி இருக்கீங்களா? இங்க பாருங்க,
அந்த பழக்கம் எனக்கு இல்லை. நான் என் ஜாமானை மட்டும்தான் தூக்குவேன்.
இல்ல அதவே
உன்கிட்ட
அதுவே வேலை இல்லை,
தூக்கலன்னு தானே
இருக்கிற மாதிரியே பேசுவேன்.
அதுவே வேலை
அது சொல்லுது.
போய் அங்கிட்டு.
இல்லாம கிடக்குற. டேய் என்னடா அடிச்சு பல்ல ஊத்துற வேலை படுற?
ஐயோ, பொம்பளை என்ன வழி இருக்கு? என்ன
யாரா மூன்று ராசி வருத்தமே யாரு எங்க வேலை படுற?
ஆம்பளை கண்டா கடுகடுக்குது, பொம்பளை கண்டா
ஆளு நல்ல சருக்கு நூத்துலுக்கு லப்பரி திரி நோர தர புக்கு சிக்கினி லேரு சுகுருக்கு தூர் தூர கக்க நக்கலிக்கிட்டு குழ குழ.
மூக்க சிந்தி நக்கவா? என்னடா பாச இது? மூக்க சிந்தி நக்க சொல்ற.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பொம்பளைங்க தானே தடுக்கி விழலாமா மாமா?
அத்த மடையில மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா,
காத்தோடு காத்தாக பறந்தாச்சா
வேண்டாம்.
வேண்டாமா சாமி வேண்டாமா,
இந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
மா மா
தன்னால பாடம் சொல்லி கொடுத்தேன் கணக்கு.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீண்ட கால வாழ வேண்டும் என்ற வார்த்தைகள் உரித்தாக.
என்ன பண்ணி கிழிக்கிற நீ? அப்ப எல்லாம் பாக்குற. அன்னைக்கு பூ அத்துற, இன்னைக்கு அக்கா வந்துருக்க. போ அங்கிட்டு போ.
கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்ன 5 வருஷமாவா?
சீ கர்மா.
Right, okay,
5 வருஷமா தான் ஸ்லிப் ஆகிக்கிட்டு இருக்கு.
take it easy policy. ராத்திரி தான், பின்ன பகல் நான் சொன்னேன்.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே,
நோ நோ பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும்
தாமரைதான் ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. வீணையனும் மேனியிலே தந்திகளை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம்,
கண் அசைவில் ஒரு பாவம்.
வீணையனோ மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேகம், கண்ணசைவில் ஒரு பாவம்.
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும்.
வானுலகே பூமியிலே வந்தது காட்டும்.
ஜீவனதே நெஞ்சினிலே ஆடும் ஓடும் தேடும் புதிய அனுபவம். ராத்திரியில் தாமரைதான் பெண்ணோ
ராகசுகம் தேடி வர தூது விடும்
மாங்கனிகள்
தொட்டிலே தூங்குதடி அங்கே
மன்னவனின் பசியாறு மாலையிலே பரிமாறு.
மாலையிலே மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவனின்
மாங்கனிகள் மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற
மாலையிலே பரிமாற வாழ இலை
இலை நீ தெளித்து
போடடிய கண்ணே.
வாழையிலை நீ தளித்து போடடிய தன்னே.
நாதசுரம் ஊதுமறை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ ராஜசுகம் தேடி வர தூதுவிடும். அண்ணே, அழைத்த காரணம் என்னவோ?
மா, நம்மிடத்திற்கு ஒரு மாமுனிவர் வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள்.
இதோ
யார் இவர்?
நாரதம்மா.
வாழ்க வள்ளியா.
வள்ளி வள்ளி அங்க இருக்கு, டைலாக் அங்க இருக்கு, லுக்கு இங்க இருக்கு. என்னது அந்த மத்திக்காலிய மாதிரியே
வருக வருகவே.
நல்லா குருடாயிலு பெடாயிலு டெட்டாயிலு மண் அள்ளி போட்டு குறை குறைன்னு வருங்கிறேன். நல்லா எதுக்கு?
இத்தனை ஆயிலா? ஓ
வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே,
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை எங்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே பதக்கங்களே. சுத்துவோ. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழ உலகங்கள் புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நான் முக மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க.